என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் மாவட்டம் தோகைமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் முகாம் செயற்குழு கூட்டம் கல்லடை ஊராட்சி கீழ்வெளியூரில் நடைபெற்றது. மேலவெளியூர் முகாம் பொறுப்பாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், மாவட்ட செயலாளர் சக்திவேல், மாவட்ட பொருளாளர் அவிநாசி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் பாலகுமார் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன், தோகைமலை ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய பொருளாளர் மகாதேவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சுப்பிரமணியன், பிரபுகுமார், மலைவேல், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய துணை அமைப்பாளர் கலைவாணன், சரத்குமார், கீழ்வெளியூர் முகாம் நாகேஸ்வரன், சங்கப்பிள்ளை விஜய், அஞ்சலை, தங்கப்பொண்ணு, கனகவல்லி, சந்தியா, அருணா, கவியரசன், நிரேந்தர்ராஜ், ரவி, குமரவேல், இந்திரகுமார் மற்றும் மேலவெளியூர், கல்லடை, கீழ்வெளியூர் முகாம் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கரூர் கிழக்கு மாவட்டம் தோகைமலை மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்னையம்பாளையம் ஊராட்சி காக்காயம்பட்டியில் முகாம் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முகாம் பொறுப்பாளர் பழனிவேல் தமிழரசன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் குறிஞ்சி சக்திவேல் என்கின்ற ஆற்றலரசு மற்றும் தோகைமலை ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் அங்கீகாரம் வழங்கியதை வரவேற்கும் விதமாகவும் மார்ச் எட்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறும் மகளிர் மாநாட்டிற்கு அணி திரட்டுவது சம்பந்தமாகவும் மேலும் கட்சியை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் கிருஷ்ணசாமி, லட்சுமணன், பாலகுமார், ராமன் மகாதேவன், பிரபுகுமார், மலைவேல் சரத்குமார், சங்கப்பிள்ளை சசிகுமார் மற்றும் முகாம் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், ஊர் முக்கியஸ்தவர்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் வேலாயுதம்பாளையம் ஊராட்சியில் ஆகாசராயர் திருக்கோவில் மற்றும் காத்தவராயர் திருக்கோவில் உள்ள மண்டபத்தில் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களின் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நிலையில் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்து அறநிலையத்துறைக்குள் நுழைந்து தவறான வழிகாட்டுதலின் பேரில் தற்போது மண்டபத்திற்குள்ளும் கோவிற்குள்ளும் நடுவே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நவீன முறையில் தீண்டாமை தடுப்பு சுவர் கட்டியுள்ளனர். இதனால் விழா காலங்களில் கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு பக்தர்கள் சிரமப்படுவார்கள் என்றும் ஒரு சமூகத்தினர் மட்டும் இப்படி நவீன தீண்டாமை சுவற்றை எழுப்புவதால் கோவிலை சேர்ந்த மற்ற சமூகத்தினர் பாதிக்கப்படுவதாகவும் நவீன தீண்டாமை சுவற்றை அகற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆகாசராயர் திருக்கோவில் மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளருமான வழசண்முகம் தலைமையில் ஆகாசராயர் திருக்கோவிலின் சமூக வேறுபாட்டை ஏற்படுத்தும் மதில் சுவற்றை அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜை நேரில் சந்தித்து மனு கொடுத்தனர். மனு கொடுத்த இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆகாசராயர் மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளருமான பழசண்முகம் தலைமையில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு காலம் கடத்தி சென்றால் அடுத்த கட்டமாக அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி சுவரை இடிக்கும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
அவிநாசி வட்டம் வேலாயம்பாளையம் ஊராட்சியில் ஆகாசராயர் திருக்கோவில் இருக்கிறது. இது பழமை வாய்ந்த கோயில், முந்நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. இக்கோயிலானது அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலுடைய காக்கும் தெய்வமாக எல்லைச்சாமி காத்தவராயன் ஆகாசராயர் கோயில் இருக்கிறது. இங்கே அனைத்து சமூக மக்களும் திருமண மண்டபம் குறைந்த வாடகையில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது வீர ஆஞ்சநேயர் பேரவை என்கின்ற ஒரு குழு அங்கே கோயில் பராமரிக்கிறோம் என்ற பெயரிலும் கும்பாபிஷேகம் செய்கிறோம் என்கின்ற பெயரிலும் தீண்டாமை சுவரை எழுப்பியிருக்கிறார்கள். இது தொடர்பாக கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து மனு கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் இந்து அறநிலையத்துறைக்கு கடிதம் கொடுத்ததாக சொல்கிறார்கள். ஆனால் இன்று வரை அதுக்கான நடவடிக்கை இல்லை. கேட்டால் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், ஆர்டிஓவிடம் மனு கொடுக்கப்படுகிறது, ஆர்டிஓ விசாரணை நடைபெறும் என்று சொல்லி வெண் வெறுமனே காலம் தாழ்த்தி வருகிறார்கள். ஆகவே அனைத்து கூட்டமைப்பு சார்பாகவும் ஆகாசராய திருக்கோயில் பாதுகாப்பு பேரவை என்கின்ற பணியில் நிர்வாகிகள், அதன் முக்கிய நிர்வாகிகள் இங்கே கூட்டமைப்பில் கலந்திருக்கிறார்கள். இது தமிழக அரசுக்கு இந்து அறநிலையத்துறைக்கும் ஒரு எச்சரிக்கை. இது காலம் தாழ்த்தினால் இந்த ஒட்டுமொத்த அமைப்புகளும் ஒருங்கிணைந்து இன்னும் மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்துவதாக திட்டமிட்டிருக்கின்றோம். இது தர்ணா போராட்டம் தான். அது அடுத்தபடியாக மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை நடத்துவதாக இந்த கூட்டமைப்பு கூட்டமைப்பு சார்பாக சுவரை இடிக்கும் போராட்டத்தை நடத்துவதென முடிவு செய்திருக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பெண்ணத்தூர் ஊராட்சியில் உள்ள இஸ்லாமியர் வசிக்கும் பகுதியில் சமீப காலமாக குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டு வந்தது. இதனை அறிந்த கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் முனைவர் thol.thirumavalavan அவர்களின் மேம்பாட்டு நிதியிலிருந்து குடிநீர் நீர்த்தேக்க தொட்டிக்கான பணியை பெற்று தந்தார். இதனையடுத்து குடிநீர் தொட்டி கட்டுவதற்கான பணி தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி, பொறியாளர் அணி மாநில துணை செயலாளர் ராஜா ரவிவர்மன், ஒன்றிய செயலாளர் சந்தனகுமார், ஒன்றிய துணை செயலாளர் இமயவர்மன், பரங்கிப்பேட்டை முன்னணி பொறுப்பாளர் பால்ராஜ், ஒப்பந்தக்காரரும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளருமான முகமது அயூப் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைந்த பூதலூர் ஒன்றிய கூட்டம் தனியார் திருமண அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் இளங்கோ சிலம்பரசன், ரமேஷ், ராஜ்குமார் தலைமையில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறும் மகளிர் ஒருங்கிணைக்கும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டில் திரளாக பங்கேற்பது என்றும், ஏப்ரல் பதினான்காம் தேதி அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை ஒட்டி ஒன்றிய தலைநகர் பூதலூரில் ஊதா கலர் உடுப்புடன் ஆண்கள் பெண்கள் பங்கேற்கும் பேரணி நடத்தி அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவாக நடத்துவது என்றும், பூதலூர் தாலுகாவாக அறிவித்து ஏழு ஆண்டுகள் கடந்த பின்பும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை இதுவரை செய்து தராததால் கண்டிப்பதோடு அடிப்படை வசதிகள் செய்து தர மறுப்பு பட்சத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைத்து விடுதலை சிறுத்தைகள் பெரும் போராட்டம் நடத்துவது என்றும், அரசு கலைக்கல்லூரி தொடர்ந்து பூதலூரில் இயங்க ஆவண செய்தி கல்லூரியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் பூதலூர் நகர செயலாளர் சுரேஷ், மகளிரணி சார்பில் மலர்கொடி, சீரோன் மணி, மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன், மேற்கு மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தஞ்சை மேற்கு மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதி பூதலூர் ஒருங்கிணைந்த ஒன்றிய கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் ஆலோசிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. கூட்டத்தில் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் ஒருங்கிணைப்பில் நடைபெறும் வெற்றி விழா, தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டில் பெண்கள் திரளாக கலந்து கொள்வதென இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளன்று பூதலூர் ஒன்றிய தலைநகரத்தில் தேர்தல் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா மற்றும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா நீலச்சட்டை அணிந்து பேரணியாக நடத்துவதென ஒட்டுமொத்த ஒன்றியத்தின் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் தாலுகா கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் அரியநாயகபுரம் ஊரை சேர்ந்த பதினோராம் வகுப்பு மாணவன் தேவேந்திர ராஜாவை அரிவாளால் வெட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க கோரியும் தமிழக காவல்துறையில் சாதி ரீதியான மோதல்களை தடுத்திட தனி நுண்ணறிவு பிரிவை உருவாக்க கோரியும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் சார்பில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை சிலையன் தலைமையில் முதலமைச்சர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மண்டல செயலாளர் சோசு தமிழணியன், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், செய்தி தொடர்பு மைய மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, காயல்பட்டினம் நகர செயலாளர் அல் அமீன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் ஆழ்வை ஒன்றிய அமைப்பாளர் அருண், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் ஜெயலீலாவதி, முத்தையாபுரம் முகாம் பொறுப்பாளர் ஞானகுமார், பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.